திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் அருள்மிகு பெரிய ஆஞ்சநேயர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் கார்த்திகை தீபம் இரண்டாம் நாளான இன்று விஷ்ணு தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் ஆலயத்தில் உள்ள மூலவர் ஆஞ்சநேயருக்கு பல்வேறு மூலிகை பொடிகள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் நடந்தது. இதையடுத்து அகண்ட விளக்கில் தீபமேற்றி பக்தர்கள் ஆலயத்தை வலம் வந்தனர். இதை அடுத்து ஆலய அர்ச்சகர் வெங்கட்ராமன் தீபத்தூண் மீதும் ஆலய கோபுரம் மீதும் விளக்கேற்றினார். இதில் முன்னாள் அறங்காவலர் செல்வகுமார், தினேஷ் உள்ளிட்ட பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.